குறிப்பாக தினையரிசி, வரகரிசி ரெண்டும் சர்க்கரை நோய்க்கான ஒரு சிறப்பான தானியங்கள். இதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா நிறைய கனிமச்சத்துக்கள் இருக்கும். சர்க்கரையை வந்து வேகமாக ரத்தில் கலக்க விடாத லோ கிளைசிமிக் தன்மை இந்த தானியங்களில் உண்டு. அதை நம்ம உப்புமா மாதிரி செய்து, கிச்சடி மாதிரி செய்து சாப்பிடலாம், பொங்கல் மாதிரி செய்து சாப்பிடலாம். பொதுவாக நம்ம கஞ்சியாக சர்க்கரை நோயாளிகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா கஞ்சியாக எடுத்தோம்னா அது வேகமாக ரத்தத்தில் கலந்து விடும். அதனால் அதை அரிசியாக சாதாரணமாக நம்ம நெல்லரிசியை எப்படி ஒரு பங்கு அரிசிக்கு 2.5 பங்கு தண்ணீர் ஊற்றி குக்கரில் வைத்து வேக வைத்து சாப்பிடுகிறோமோ அதே மாதிரி வரகரிசியை நம்ம குக்கரில் வேக வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து இந்த சர்க்கரை அளவும் வேகமாக சேராது. குறைந்த அளவு சாப்பிட்டாலே இரவு முழுக்க பசியை தாங்கக்கூடிய தன்மையும் அதில் உண்டு. அதனால் வந்து ரொம்ப நீங்கள் உணவை திட்டமிடும் பட்சத்தில் வந்து நம்ம வெறும் கலோரி கணக்கையும் கார்போஹைட்ரேட், புரோட்டீன்